வணக்கம் நண்பர்களே. நாம் இன்று அமெரிக்காவிலும் இந்தியாவிலும் சட்ட அலுவலகங்களை நடத்தி வருகின்ற குடியேற்றத்துறை சிறப்பு வழக்கறிஞர் கவிதா ராமசாமி அவர்களை சந்திக்க இருக்கிறோம். வணக்கம் கவிதா.
வணக்கம்.
உங்களுடைய முந்தைய அமர்வுகள், நீங்க கொடுத்திருக்கக்கூடிய விளக்கங்கள், பதில்கள் இதெல்லாம் நிறைய பேருக்கு ரொம்ப பயனுள்ளதாக அமைந்திருக்குன்னு சொல்லிட்டு அவங்க கமெண்ட்ஸ்லயும் மெயில்லையும் நிறைய அமைச்சிருக்காங்க. அதுல குறிப்பாக சில கேள்விகள், இன்னும் அவர்களுக்கு நிறைய கேள்விகள் வெவ்வேறு வகையான, ஏன்னா இது எல்லாருக்கும் ஒரே போல இருக்க போவதில்லை.
ஆமா.
அதனால ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரியான சிக்கல் இதுல இருக்கும். ஸோ அதனால அவங்க சில கேள்விகள், ஐயங்கள்லாம் கேட்டிருக்காங்க. அதை கொஞ்சம் பார்த்துடலாமா?
கண்டிப்பா. ரொம்ப எனக்கே நிறைய பேர் ஃபார்வர்ட் பண்ணியிருந்தாங்க. மிக்க நன்றி. அண்ட் நான் இதுல வந்து ஒன்னே ஒன்று சொல்லணும்னு நினைக்கிறேன். என்னன்னா, யாரும் பயப்பட வேண்டாம். நான் நார்மலா டிராவல் பண்றதோ இல்லை அந்த 6 மாசத்துக்குள்ள வரதோ நிறைய இது யாரும் பயப்பட வேணாம். ஏன்னா நிறைய பேர் அதிகம் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. நான் 2 வாரத்துல வரப்போறேன், 3 வாரத்துல வரப்போறேன். உங்க நார்மல் ஆக்டிவிட்டீஸ்க்காக எதுவுமே பயப்படாதீங்க. அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஓகே. ஸோ இப்போ இதில் வந்து ராமதாஸ் அப்படின்னு இவர் ஒரு சீனியர் சிட்டிசன் சொல்லியிருக்காரு. அவருடைய கேள்வி, அவர் வந்து ஒரு 2023 அக்டோபர்லேருந்து அவர் கிரீன் கார்டு ஹோல்டர். அவர் ஒரு சிறப்பு அனுமதி வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சொல்றார். அதாவது இந்தியாவில் அவர் ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் இருக்கு, அதெல்லாம் நான் சேல் பண்ணுன்றதுனால இப்போ வழக்கமான அந்த அனுமதி காலம் தவிர ஒரு 2 வருடம் நான் வெளியில இருந்துட்டு வர்றேன் அப்படின்னு அவர் சொல்லி ரீஎன்ட்ரி பர்மிட் வாங்கிட்டு நான் இங்கே வந்தேன்.
ரீஎன்ட்ரி பெர்மிட்.
I had left USA on 30th May 24. இதன்படி அவர் இன்னும் இப்போதைக்கு இந்தியாவில் இருக்காரு. அவருடைய கேள்வி வந்து, இப்போ திரும்பி போவதில் ஏதாவது சிக்கல் இருக்குமா? Can I continue to stay in India and avail allowed time in reentry permit அப்படின்னு கேட்டிருக்காரு. For a period of over 10 months in connection with green card status. அவருடைய எலிஜிபிலிட்டி, அந்த சிட்டிசன்ஷிப்புக்கான எலிஜிபிலிட்டி இதனால பாதிக்கப்படுமா அப்படின்னு கேட்டிருக்காரு.
நன்றி. நானும் படித்தேன் அந்த கொஷினை. என்னன்னா, அந்த ரீஎன்ட்ரி பெர்மிட்டுன்னு அது என்னதுன்னா, ஒரு க்ரீன் கார்டில் இருக்கிறவங்க ஒரு 2 வருஷம் ஒரு வருஷத்துக்கு மேலே அங்கே தங்க போகிறாங்க அப்படின்னு தெரிஞ்சதுன்னா, இந்த ஊரில் இருக்கும்போது, ஏன்னா அது வெளியூரில் இருக்கும்போது, வெளிநாட்டில் இருக்கும்போது செய்ய முடியாது.
இந்த கண்ட்ரி யூஎஸ்ல இருக்கும்போது அதை அப்ளை பண்ணிட்டு கிளம்பிடலாம். சம்டைம்ஸ் பயோமெட்ரிக்ஸ் வெய்வ் ஆகும். பயோமெட்ரிக்ஸ் கொடுக்க வேண்டியிருந்தா கொடுத்துட்டு கிளம்பிடலாம். கிளம்பிட்டு இப்போ அவர் அப்படி தான் போயிருக்காரு, 10 மாதம் ஆச்சு, அதனால திரும்பி வரலாமா எப்படி இருக்கும்னு கேட்குறாரு. ஸோ தாராளமாக திரும்பி வரலாம், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, இருந்து வரலாம்.
இல்ல, இப்போதைக்கு அவருக்கு பாதி தான் முடிஞ்சிருக்கு வேலை. இன்னும் அவர் கொஞ்சம் வேலை இங்க பண்ண வேண்டியிருக்கு. ஸோ எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஏற்கனவே திட்டமிட்டபடி ஒரு 2 ஆண்டுகள் கழித்து திரும்பி வரலாமா அப்படின்னு இது ஒரு கேள்வி. அடுத்தது வந்து இது அவருடைய சிட்டிசன்ஷிப்பினுடைய அந்த குவாலிஃபிகேஷனையும் எலிஜிபிலிட்டியையும் இது வந்து பாதிக்காம இருக்குமா அப்படின்னு கேட்டிருக்காரு.
ஆமாம், இது ஒரு 2 பார்ட் கொஸ்டின். நீங்கள் வந்து ஒன்று வந்து திரும்பி வரலாமா, 2 வருஷத்துக்குள்ளே திரும்பி வரலாம், அதுக்கு மேலே வர முடியாது. ஏன்னா 2 வருஷத்துக்கு தான் நீங்கள் அனுமதி வாங்கியிருக்கீங்க, அதனால 2 வருஷத்துக்குள்ளே திரும்பி வரலாம். ஒரு கொஸ்டின். அதில் வந்து ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் உங்களுக்கு அனுமதி கிடச்சிருச்சுன்னு நீங்கள் போட்டிருக்கீங்க, அப்ரூவல் ஆயிடுச்சு ரீஎன்ட்ரி பெர்மிட்டுன்னு. ஸோ அதனால ஒரு பிரச்சனையும் கிடையாது, நீங்கள் 2 வருஷத்துக்குள்ளே திரும்பி வரலாம். சிட்டிசன்ஷிப்புக்கு அப்படின்னா நீங்கள் திரும்பி வந்ததுலேருந்து 4.1 டேல, 4 இயர்ஸ் அண்ட் 1 டேல வந்து நீங்கள் நார்மலாக 5 வருஷம் இருக்கணும் இல்லையா, 4 இயர்ஸ் அண்ட் 1 டேதுக்கு அப்புறமா you will be eligible to file citizenship when you come back on reentry permit. அப்போ வந்து என்னன்னா நீங்கள் ப்ரூவ் பண்ணணும் that while in India also that you have not taken up an any employment. So நீங்கள் வந்து நீங்கள் யூஎஸ்ஸை தான் பெர்மனன்ட் ரெசிடெண்ட்டாக இருக்கிற மாதிரி கன்சிடர் பண்ணீங்க அப்படிங்கிற எவிடன்ஸ் வேணும். அதாவது டேக்ஸ் ஃபைலிங்கோ, பேங்க் ஸ்டேட்மெண்ட்ஸ், உங்கள் ஸ்டேட் ஐடியோ, டிரைவர்ஸ் லைசன்ஸ், இந்த ப்ராப்பர்ட்டி டாக்குமெண்ட்ஸ் இருந்ததுன்னா property documents or affidavits from your children that நாங்கள் இங்கே தான் இருந்தார், இங்கே தான் ஃபைல் பண்ணணும், இது வந்து இந்தியாவில் ப்ராப்பர்ட்டி விற்கிறதுக்கு தான் போனார், அந்த மாதிரிலாம் we can do that. அந்த எவிடன்ஸ் எல்லாம் சிட்டிசன்ஷிப் இன்டர்வியூவில் கேட்பாங்க. So 4 years and 1 day, நார்மலாக 5 இயர்ஸ்க்கு அப்புறமா இல்லையா, ஸோ அதனால இது 4 இயர்ஸ் அண்ட் 1 டேக்கு அப்புறமா you will be eligible. But அதுக்கு அதே மாதிரி நீங்கள் ஹாஃப் அ டைம் அங்கே யூஎஸ்ல இருந்தீங்க, அதெல்லாம் எவிடன்ஸ் வச்சு நீங்கள் உங்களோட இன்டென்ட்டையும் ப்ரூவ் பண்ண முடிஞ்சால் உங்களுக்கு சிட்டிசன்ஷிப் எலிஜிபிலிட்டி.
இப்போ இவருடைய இதுல அந்த ரீஎன்ட்ரி பர்மிட்ன்றது இது கொஞ்சம் மற்றவர்களிலிருந்து வித்தியாசமா இருக்கு. இப்போ எப்படின்னா மற்ற எல்லாருக்கும் அந்த ஒரு பாதி காலம் இங்கேயே இருக்கணும் அப்படின்றது இருக்கு. ஸோ இந்த ரீஎன்ட்ரியினுடைய விதிமுறைகள் என்ன சொல்லுது? எவ்வளவு காலம் அது மாதிரி ஒருத்தர் போயிட்டு வர முடியும்?
2 வருஷத்துக்கு தருவாங்க. ஃபர்ஸ்ட் இங்கே இருக்கும்போது ஃபைல் பண்ணீங்கன்னா.
மேக்சிமம் 2 வருஷமா?
ஆமாம், மேக்ஸிமம் 2 வருஷம் தான் தருவாங்க. இல்லாட்டி திருப்பியும் வந்து நீங்கள் ஒரு தடவை இன்னும் ஒரு தடவை பண்ணிக்கலாம், 4 வருஷத்துக்கு கூட பண்ணிக்கலாம்.
திருப்பியும் வந்து ஆமா, ஆனா திரும்பியும் வந்து மேக்ஸிமம் 2 வருஷம் தான் கொடுப்பாங்க.
மேக்ஸிமம் 4 இயர்ஸ் கூட கொடுப்பாங்களா அது மாதிரி?
ஆனா நீங்க திரும்பியும் வந்து அங்க திரும்பியும் கூட ஃபைல் பண்ணிக்கலாம், கொடுப்பாங்க. பட் சம்டைம்ஸ் ரொம்ப இதையே எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு போக முடியாது. அந்த 4 வருஷத்துக்கு அப்புறமா நான் இங்க வந்து கொஞ்ச நாள் கப்புள் ஆஃப் இயர்ஸ் இருந்து திருப்பியும் கூட அப்ளை பண்ணிக்கலாம். But that is what I would say. 4 வருஷத்துக்கு மேல பண்ணாதீங்க, அது கிடைக்கிறதும் கஷ்டம்.
ஓகே, ஸோ அது ஒரு வாய்ப்பு இருக்கு. கிரீன் கார்டு ஹோல்டராகவே கண்டினியூ ஆகலாம். அந்த 4 வருஷம் எத்தனை முறை வேணாலும் வந்து போகலாம்.
2 வருஷம், 2 வருஷம் இந்த 2 இயர்ஸா வந்து பண்ணிட்டு திருப்பியும் வேணும்னா நீங்க ஐ மீன் நீங்க சொல்லலாம், இதனால எனக்கு திருப்பியும் இன்னொரு 2 இயர்ஸ் வேணும்னு கேட்டுட்டு போகலாம்.
2 வருஷம். ஓகே, ஸோ அப்போ வந்து இந்த வழக்கமான 5 ஆண்டுகள் அந்த எலிஜிபிலிட்டி பீரியட்ன்றது இது இப்போ அவர் 4வது வருஷம் அது மாதிரி போயிட்டு வந்தாலும் வந்ததுலேருந்து 4 வருஷம் கவுண்ட் ஆகும்.
ஆமா, திருப்பியும் அந்த 4 years and 1 year, normally 5 years. நீங்க வந்தது 180 டேஸ்க்கு மேல நீங்க எப்போ இருந்தீங்கனாலும், unless you can prove it, like normally 5, திருப்பியும் அந்த 5 இயர் பீரியட் கவுண்ட் ஆக ஆரம்பிக்கும், 5 இயர்ஸ். பட் இங்க ரீஎன்ட்ரி பெர்மிட்ல போயிட்டு வந்தா it's 4 years and 1 day.
Okay okay, இது ஒரு முக்கியமான விவரம். அவருக்கு இது இருக்கும். அதனால அவர் இப்போதைக்கு இங்கே இருப்பதில் வந்து பிரச்சனை எதுவும் இல்லை. அது எல்லா வேலையும் முடிச்சுட்டு போகலாம்.
Correct.
சரி, ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ இன்னொரு நண்பர் இன்னொரு கேள்வி கேட்டிருக்காரு. இமயவரம்பன், இவர் ஒரு கிரீன் கார்டு ஹோல்டர். இவர் வந்து இந்த ஆண்டு ஒரு 3 முறைகள் ஒரு ஷார்ட் ட்ரிப், ஒரு ஒரு முறையும் வந்து ஒரு 2 வாரங்கள் போல இந்தியாவுக்கு வந்துட்டு திரும்பி போகலாம் அப்படின்னு ஒரு திட்டம் வச்சிருக்காரு. இதுல ஏதாவது ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கா? ஒரு வருஷத்துல இத்தனை முறை தான் வெளில போகணும், அல்லது இது மாதிரி ஏதாவது ஒரு ஏதாவது குறிப்பிட்ட விதிமுறைகள் ஏதாவது?
எதுவும் அந்த மாதிரிலாம் இல்லை. நீங்கள் ஷார்ட் ட்ரிப்ஸ் தான் எடுக்கிறீங்க. உங்கள் ட்ராவல் அண்ட் நார்மல் ஆக்டிவிட்டீஸ் வந்து க்ரீன் கார்டில் இருக்கிறதுனால ரெஸ்ட்ரிக்டே ஆகாது. நீங்கள் எவ்வளோ வேணாலும் ஷார்ட், ஐ மீன், எடுக்கலாம். The only thing is 180 டேஸ்க்கு மேலே இருந்தீங்கன்னா செகண்டரி இன்ஸ்பெக்ஷனில் கேட்பாங்க. உங்கள் சிட்டிசன்ஷிப்புக்கும் வந்து அது பாதிப்பு வரலாம். ஸோ அதனால நீங்கள் ஷார்ட் ட்ரிப்ஸுக்கெல்லாம் வந்து பிரச்சனையே இல்லாதான். திருப்பியும் சொல்கிறேன், உங்களோட நார்மல் ஆக்டிவிட்டீஸ் இதனால எதுவுமே பாதிக்காது. நீங்கள் வந்து நிறைய பேர் வந்து நான் 150 டேஸ்க்கு அப்புறம் வரேன், பிரச்சனை வருமானலாம் எனக்கு கொஷின் கேட்டிருக்கீங்க. அதனாலலாம் வரவே வராது. மோஸ்ட்லி அதனாலலாம் ஒரு பிரச்சனையும் இருக்காது. கேட்கலாம், எத்தனை நாள், ஏன் எத்தனை நாள் இருக்க வேண்டியிருந்ததுன்னெலாம் கேட்கலாம். நீங்கள் அதுக்கு பதில் சொல்லலாம். ஸோ அதுவுமே வந்து ரேர் தான். ஏன்னா நீங்கள் அந்த குறிப்பிட்ட டைமுக்குள்ளே வரீங்க இல்லையா? ஸோ அதனால ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஸோ நீங்கள் பயப்பட வேண்டாம்.
இதை சரியா நல்லா சொல்லியிருக்கீங்க. அடுத்தது இன்னொரு நண்பர், இவர் சிலுவை ஜெர்லின், இவர் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. நான் அசைலம் ஸ்டேட்டஸ்ல இருக்கிறேன், ஒரு நல்ல கம்பெனில வேலை பண்றேன், நான் வந்து கிரீன் கார்டு அப்ளை பண்ணலாமா அப்படின்னு கேட்குறாரு.
அது வந்து ஒரு தனி பிரிவு அசைலம். நீங்கள் என்ன இதில் வந்து ஃபுல் கொஷின் எனக்கு தெரியாது. அதாவது அசைலம்ல வந்து உங்களுக்கு அப்ரூவ் ஆச்சா, உங்களுக்கு அப்ரூவ் ஆகவே பெண்டிங்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா, இல்லைன்னா அப்ரூவ் ஆயிடுச்சுன்னா ஒன் இயர்க்கு அப்புறமா நீங்கள் க்ரீன் கார்டு அப்ளை பண்ணலாம், உங்கள் அசைலம் அப்ரூவ் ஆச்சுன்னா. ஸோ நிறைய விஷயங்கள் இன்னும் இதில் தெரிய வேண்டியிருக்கு. இருந்தாலும் உங்களுக்கு அசைலமில் அப்ரூவ் ஆச்சுன்னா ஒன் இயருக்கு அப்புறமா அவர் அந்த 485ன்னு இங்கேயே இருக்கிற ஒரு விஷயம், ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் ஆஃப் ஸ்டேட்டஸ் ஃபைல் பண்ணலாம். ஸோ அதுதான். பட் அவரோட கொஸ்டின் வந்து கம்ப்ளீட்டாக இல்லை. ஸோ அதனால் assuming that it is approved நான் பதில் சொல்லியிருக்கேன்.
ஓகே ஓகே. இங்கே சந்திரா சுப்பிரமணியன் அவங்க ஒன்று சொல்லியிருக்காங்க. அவங்க ஒரு 75 years old green card holder, past 5 இயர்ஸாக இருக்காங்க. I have stayed 6 months in US up to June 24 and left for Australia and India and returned on 25 June. Returning போட்டிருக்காங்களா அது? Okay. First half covered and 25 going to cover 6 months. So கிட்டத்தட்ட ஒரு வருஷமா அவங்க வெளில இருக்க மாதிரி இருக்கு. இதில் ஏதாவது ஏர்போர்ட்ல கேள்வி கேட்பாங்களான்னு கேட்குறாங்க.
ஆமாம், ஒரு வருஷத்துக்குள்ளே வந்துடுங்க. இது ஒரு வருஷத்துக்குள்ளே 180 டேஸ்க்கு மேலே போனாலே செகண்ட் இன்ஸ்பெக்ஷனில் கேட்பாங்க. நீங்கள் வந்து சொல்லணும் வந்துட்டு it's எதனால நீங்கள் வெளியில் அவ்வளோ நாள் இருந்தீங்கன்னு. அதே மாதிரி எல்லாத்துக்கும் வந்து க்ரீன் கார்டுனாலே நீங்கள் இங்கே என்னெல்லாம் இங்கே தான் நீங்கள் இன்டென்ட் தான் ப்ரூவ் பண்ண வேண்டியிருக்கும். நீங்கள் வந்து அமெரிக்காவை தான் பெர்மனன்ட் ரெசிடென்ஸாக கன்சிடர் பண்ணுறீங்கங்கிற இன்டென்ட்டுக்கு உங்களுக்கு என்னென்னலாம் டாக்குமெண்ட்ஸ் இருக்கோ அதெல்லாம் ப்ரூவ் பண்ணிவிட்டு ப்ரூஃப் வச்சுக்கோங்க கையில். மோஸ்ட்லி வித்தின் ஒன் இயர் வந்தீங்கன்னா எதுக்கு இவ்வளோ நாள் இருந்தீங்கன்னு தான் கொஷின் கேட்பாங்க நார்மல் டைம்ஸில். பட் அப்படி செகண்ட் இன்ஸ்பெக்ஷனில் போய் கேட்டாங்கன்னா நீங்கள் எவிடன்ஸ் வச்சுக்கோங்க, உங்கள் டேக்ஸ் ஃபைலிங் ஆர் உங்களோட bank statements or letters that எதுக்காக நீங்கள் அவ்வளோ நாள் வெளியில் இருந்தீங்க, சம் ஃபேமிலி ரீசன்ஸ் இருக்கலாம், ஆர் ஏதாவது வெட்டிங்ஸ் இருந்திருக்கலாம் இந்த ரெண்டு கண்ட்ரிக்கு நீங்கள் ட்ராவல் பண்ணுறது, or you want to spend some time, or ஏதாவது பர்த் இருந்திருக்கலாம். ஸோ நீங்கள் அதெல்லாம் ரீசன்ஸ் வச்சு நாங்கள் அதனால தான் போனோம், பட் we are back நவுன்னு சொல்லிக்கலாம்.
ஸோ இப்படி ஒருவேளை அதுக்கு அதிக காலம் இருக்க வேண்டியிருக்கும்னு நினைக்கிறவங்க அங்கே இருக்கும்போதே இது இங்கே இந்த இன்னொரு நண்பர் செய்த மாதிரி ஒரு ரீஎன்ட்ரி பர்மிட் வாங்கிட்டு போயிடுறது நல்லதா?
போகலாம். ஆனால் தெரியாமல் இருக்கும்போது, இப்போ வந்து நான் வந்து 6 மாதத்துக்குள்ளே வருவேன்னு நினச்சிட்டு ஒரு அப்புறமா ஏற்படுற மெடிக்கல் ரீசன்ஸ்னாலேயோ இல்லை எதுனாலேயோ இந்த மாதிரி இருக்கும். இன்னும் ஒன்று வந்து இந்த மாதிரி ஒன் இயர் ஆச்சுன்னா there is another option like SB1 விசான்னு ஒன்று இருக்குது. அதாவது இப்போ இந்தியான்னு பொறுத்தவரையிலும் நியூ டெல்லியில் அதை அப்ளை பண்ணி SB1ன்னு நீங்கள் போய் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களோட டைஸ் இங்கே யூஎஸ்ல என்ன டைஸ் அதெல்லாம் ப்ரூவ் பண்ணி நீங்கள் வேலிடாக இருந்ததுன்னா அப்ரூவ் பண்ணுவாங்க, ஈவன் ஒன் இயர் ஆயிருந்ததுன்னா கூட. ஸோ வித்தின் 3 months நீங்கள் அப்ளை பண்ணணும் நீங்கள் ரிட்டர்ன் வரத்துக்குள்ளே. ஸோ அது ஆனால் கொஞ்சம் கஷ்டம் கிடைக்கிறது. ஏன்னா நீங்கள் வந்து டெஃபினட்டாகவே it's an எமர்ஜென்சின்னு ப்ரூவ் பண்ணணும். நான் வந்து you can not just say that wedding அந்த மாதிரிலாம் ரீசன்ஸ் சொல்ல முடியாது. டெஃபினெட்லி ஏதாவது சீரியஸ் மெடிக்கல் ரீசன்ஸ் ஆர் ஏதாவது டெத் இருந்ததுன்னா அந்த மாதிரி சூழ்நிலையில் அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ஸோ அது இந்தியாவிலிருந்து கூட அதை அப்ளை பண்ணலாம்.
ஆமாம், SB1 visa நீங்கள் டெல்லியில் வந்து அப்ளை பண்ணணும்.
ஓகே. ரக்ஷன் அப்படின்னு ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. ஐ ஆம் இன் ஸ்ரீலங்காவா இல்லாட்டி ஐ ஆம் ஸ்ரீலங்கான்னு போட்டிருக்காரு. Will go to, okay, I am going to ஸ்ரீலங்காவா to July 8 from August 7 கேட்டிருக்காரு. ஒருவேளை அவர் கேட்கக்கூடியது வந்து ஜூலை 8லேருந்து ஆகஸ்ட் வரைக்கும் அவரை ஸ்ரீலங்கா போயிட்டு வர போறார் போல இருக்கு. எனி இஷ்யூ ப்ளீஸ் இன்ஃபார்ம்னு சொல்றார். இமிகிரேஷன் லாஸ்.
அவர் கிரீன் கார்டில் இருந்தாருன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதான் இது நிறைய பேருக்கு வந்து இந்த ட்ராவல்ங்கிறது இப்போ ஒரு கன்சர்னாக இருக்குது. ஈவன் ஷார்ட் ட்ரிப்ஸ் கூட they are worrying because ஜென்ரலாகவே இங்கே யூனிவர்சிட்டிஸ்லேயும் எம்ப்ளாய்மெண்ட் இடத்துலையும் பீப்புள் சே that நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணாமல் இருக்கிறது நல்லது அப்படின்னு. பட் நிறைய பேர் ட்ராவல் பண்ணிட்டு வந்துட்டு தான் இருக்காங்க. நீங்கள் வந்து எதுக்கும் பயப்பட தேவையில்ல. ஐ மீன் திருப்பியும் சொல்கிறதுனா உங்கள் கேஸ் உங்களுக்கு தெரியும். ஏதோ ஒரு நார்மல் ஆக்டிவிட்டீஸ்க்கெலாம் பயப்படாதீங்க. பட் ஏதோ ஒரு இஷ்யூஸ் இருந்ததுனாலோ இல்லைன்னா வேறு ஏதாவது நீங்கள் வந்து லீகல் என்ஃபோர்ஸ்மெண்ட்டோட இஷ்யூஸ் இருந்தாலோ இல்லாட்டி வேறு ஏதாவது இருந்தால் நீங்கள் கொஞ்சம் you need not you have to worry, but you need, I mean I will say that don't travel. But normal activities வந்து இதனால, அதுவும் ஷார்ட் ட்ரிப்ஸ் எடுக்கும்போது இதனால நீங்கள் வந்து கவலைப்படணும்னு அவசியம் அதுவும் இல்லை.
நன்றி. இப்போ இதை பார்த்து கொண்டிருக்கின்ற நண்பர்கள், நீங்கள் இந்தியாவில் இருந்தாலும் சரி, அமெரிக்காவில் இருந்தாலும் சரி, அங்கே இருப்பவர்கள் இங்கே வர வேண்டிய இருந்தாலும், இங்கே இருப்பவர்கள் அங்கே போக நினைத்தாலும், உங்களுக்கு எப்படிப்பட்ட ஐயங்கள் கேள்விகள் இருந்தாலும் நீங்கள் அதை வந்து கீழே இந்த கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கேளுங்க. நம்ம அடுத்தடுத்த அமர்வுகளில் அது குறித்து நம்ம பேசுவோம். ரொம்ப நன்றி.
நன்றி.
வணக்கம்.